ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளே சரணம். திருப்பாவை பதினாலாம் பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல செங்கல் பொடிக்கோரை வெண்பல் தவத்தவர், இதுல என்னன்னா இதை சொல்ற பொழுது நமக்கு ராமானுஜர் ஞாபகத்துக்கு வர்றார். ஒரு காலத்துல எல்லா மதத்தவரும் அவாவா திருமலையில இருக்கிற தெய்வம் எங்களோட எங்களோடது எங்க தெய்வம் அப்படின்னு ஒவ்வொருத்தர் சொல்லின்னு இருந்தா. அப்ப ராமானுஜர் என்ன பண்ணினார், சரி நம்ம எல்லாரும் அவாவா தெய்வத்துக்கு உண்டான சின்னங்களை இன்னைக்கு ராத்திரி கர்ப்ப கிரகத்துல வைப்போம், திருமலையில வைப்போம். அப்போ அடுத்த நாள் கார்த்தால எழுந்து பார்க்கிற பொழுதோ அந்த தெய்வம் எந்த சின்னத்தை வச்சுன்னு இருக்கா அது அந்த தெய்வம் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஊர்ஜிதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். எல்லாத்துக்கும் சரி அப்படின்னு மறுபேச்சு பேசாம எல்லாரும் சரின்னு சொன்னாலாம். மறுநாள் கார்த்தால எழுந்து போய் பார்த்து க கர்ப்ப கிரகத்தை திறந்தா எம்பெருமான் சங்கு சக்கரதாரியா காட்சி கொடுத்தானாம். அப்போ எல்லாரும் சரி இவர் வந்து பெருமாள் தான், சங்கு சக்கர கதாபா சங்கு சக்கர கதாதாரியா இருக்கார், இவர் வந்து பெருமாள் தான், சங்கு சக்கரம் தரிச்சுன்னு இருக்கார் அப்படின்னு எல்லாரும் ஒத்துண்டாளாம். இன் அன்னைக்கு ராமானுஜர் நிரூபணம் பண்ணி கொடுத்ததுனால இன்னைக்கு நம்ம போய் எம்பெருமான் பெருமாள் சங்கு சக்கரதாரியா இருக்கான் நம் அப்படின்னுட்டும் நம்ம போய் இன்னைக்கு கோடான கோடி மக்கள் ஒவ்வொரு நாளும் சேவிச்சுட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் என்ன இந்த நம்ம ராமானுஜர் பண்ணினது. இப்படி யதிகள் எல்லாரும் என்ன பண்ணுவா, சாத்வீக துறவிகள் இவாள்லாம் காஷாய வஸ்திரம் கட்டிண்டு தரிச்சுட்டு இருப்பா. அந்த வஸ்திரத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ராகம். ராகம் அப்படின்னா சிகப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு, ஆசை அப்படின்ற ஒரு அர்த்தமும் உண்டு. உண்மையிலேயே மனசுல விஷய ராகம் இவாளுக்கெல்லாம் கிடையாது. உலகத்துல இருக்கிற விஷய ராகங்கள் இவாளுக்கு கிடையாது. எல்லாமே அந்த வஸ்திரம் தான் அவளுக்கு, சிகப்பு வஸ்திரம் அதுதான். இன்னொன்னு இவாளுக்கு எம்பெருமான் கிட்ட மட்டும்தான் ஆசையே தவிர்த்து உலக விஷயங்கள்ல இவாளுக்கு பற்றுதல் கிடையாது. நம்ம சம்பிரதாயத்துல உள்ள ஆச்சாரியர்கள் ஸ்ரீமன் நாதமுனிகள் தொடங்கி இப்ப இருக்கிற ஆச்சாரியர்கள் வரைக்கும் எல்லா துறவிகளாகட்டும் கிரகஸ்தர்களாகட்டும் அவெல்லாம் நடந்துக்கிற விஷயங்களே ஒரு விலட்சணமா இருக்கும். இவாள்லாம் இவாளுடைய உத்தேசம் என்ன அப்படின்னா, இந்த சம்பிரதாயத்துக்கும் இந்த வித்யா அபிவிருத்திக்கும் கோயில் குளம் கட்டுறதுக்கும் இந்த மாதிரி சத்காரியங்களுக்கு தான் இவாளுக்கு நாட்டம் போகுமே தவிர்த்து மற்றதெல்லாம் நாட்டம் போகாது. உதாரணமா இஞ்சிமேட் ஐஷிங்கர் வித்யா பாடசாலை, நரசிம்ம பிரியா பத்திரிகை, இந்த மாதிரி சத்காரியங்கள் எல்லாம் செஞ்சாயிடுத்து. அதே மாதிரி நாற்பத்தி நாலாம் பட்டம் அழகியசிங்கர் உலகமே வியக்கிற அளவுக்கு ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை கட்டியிருக்கார். இதே மாதிரி மற்ற அழகிய சிங்கர்களும் ஒவ்வொரு தனக்கு முந்தி உள்ள அழகிய சிங்கர்களுடைய திருநட்சத்திரங்கள் எல்லாம் கொண்டாடிண்டு எல்லாம் அப்படி இருந்துன்னு இருக்கும். வேத பிரபந்தங்கள் எல்லாத்தையும் சேவிச்சுண்டு ஒவ்வொரு திருநட்சத்திரத்துக்கும் நூற்றுக்கணக்கான வேத பிரபந்த கோஷ்டி எல்லாம் ஆதரிச்சுண்டு உபய வேதாந்தத்தையும் வெளிப்படுத்திண்டு இப்படி இருந்துட்டு இருக்கா. இவாள்லாம் தான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். அடுத்தது சங்கு சக்கர கதாப கதாதாரியா எம்பெருமான் இருக்கான் அப்படிங்கிறது அவதார காலத்துல சங்கு சக்கரத்தோட அவதரிச்சான் அவதரிச்சான் சதுர்புஜத்தோட அவதரிச்சான் எம்பெருமான். பாரத போர்ல சங்க சங்கு துவனி கொடுத்த உடனே இருக்கிற எதிரிகள் எல்லாரும் அப்படியே மனசுல நடுக்கம் வந்து அவாவாலும் நடுங்கின்னு இருந்தா அப்படி. அதே மாதிரி பீஷ்மாச்சாரியரும் அர்ஜுனனோட போர் செய்யற பொழுது யானைய கொல்ல சிங்கம் வர மாதிரி சங்கு சக்கரங்களை தரிச்சுண்டு பூமி அப்படியே அதிரும்படி எம்பெருமான் வந்தான். அதே ஜெயத்ரதனை வதத்துல சக்க ஜெயத்ரதன் வதம் பண்றதுக்கு சக்கரத்தாலே சூரியனை மறைச்சான். பரீட்சித் மகாராஜன் கர்ப்பத்துல இருக்கிற பொழுதோ அஸ்வத்தாமா மூலமா ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை அந்த தாயின் வயிற்றுல இருந்து சக்கராயுதத்தோட போய் அஸ்திரங்களெல்லாம் அறுத்து தள்ளினான் எம்பெருமான். அதே கீதையில அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டின பொழுதோ அர்ஜுனன் பார்த்தான். விஸ்வரூபத்தை பார்த்த உடனே அப்படியே சேவிச்சுட்டு, ஆஹா கண்ணா, நீ வந்து சதுர்புஜத்தோட எனக்கு காட்சி கொடு அப்படின்னு வேண்டினான். நீ சங்கு சக்கரத்தை தரிச்சுக்கொண்டு எனக்கு காட்சி கொடு அப்படின்னா. அதே தேவகி முற்பிறவியில கேட்டானா, நீ வந்து எனக்கு சங்கு சக்கர கதாபாணியா பீதாம்பரதாரியா செந்தாமரை கண்ணனா இருக்கணும், நீ அதே மாதிரி எனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு கேட்டுண்டாளாம். அதே மாதிரி காட்சி கொடுத்துருக்கான். பிரம்மா அந்த கன்றுகளெல்லாம் பசு கன்றுகளெல்லாம் அபரி அபகரிச்சுட்டு போன போது கண்ணன் கன்றுகள் கோபர்கள் எல்லா எல்லாமே கண்ணனே இந்த மாதிரி வேஷம் போட்டுண்டு பிரம்மாவுக்கு சேவை கொடுத்துருக்கான். வத்சம் வத்சபர் எல்லாருக்கும் சங்கு சக்கர கதாபாணியாகவே சேவை சாதிச்சிருக்கான். சீமாலிகனை சக்கராயுதத்தால வதச்சு இத இந்த மாதிரி பண்ணினதுனால எம்பெருமான இதெல்லாத்தையும் மனசுல வச்சுட்டுதான் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலையும் ஆளும் பரமனை கண்ணனை அப்படின்னு அருளி செய்கிறார். ஈரிரண்டு மால்வரை தோள் அப்படின்னு ஆண்டாளும் சாதிக்கிறார். இப் அது மட்டும் இல்ல, யசோதை கண்ணனை தூளி ஆற்ற போதே நெய்தலை நேமியும் சங்கமும் நிலாவிய அப்படின்னு பாடிண்டு தாலாற்றாளாம் கண்ணனை. அதே ராமாவதாரத்திலையும் ஸ்ரீராமன் சங்கு சக்கர கதாபாணியா அவதாரம் பண்ணியிருக்கான். சங்கு சக்கர கதாபத்ம வனமாலா விராஜிதக ஸ்ரீவத்சஹார கேயூர நூபுராதி விபூஷிதக அப்படின்னு எல்லாம் எம்பெருமான் தன்னுடைய அவதார காலத்திலையும் சங்கு சக்கர கதாதாரியா அவதாரம் பண்ணி எல்லாருக்கும் நான் தான் பரதத்துவம் அப்படிங்கிறத திருப்பதியிலையும் நிலைநாட்டியிருக்கார். திருமலையில மற்ற இடங்கள்லையும் சங்கு சக்கர கதாதாரியா சேவை சாதிச்சிருக்கான். இப்படி எல்லாரும் ஸ்ரீமன் நாராயணனே பரதத்துவம் அப்படின்னுட்டு அந்த எம்பெருமான தன்னுடைய மனசுல கோவில் அப்படிங்கிற தன்னுடைய மனசுல தியானம் பண்ணிட்டு பிரணவத்தை கொண்டு எம்பெருமானை எப்படி அடைய முடியும்னு தேடின்னு இருக்கா. இப்படி எல்லாரும் இருக்கிறதுக்கு நீ என்னமோ இவ்வளோ நாளா தூங்கிட்டு இருக்கியே, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கொண்டு எம்பெருமானை அடையிற வழி என்னங்கிறத பார்க்கணும். அதுக்கு நீ இப்படி சத்விஷயத்துக்கு வராம இப்படி படுத்துண்டு இருக்கியே, வெட்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு கேக்குறா. பகவன் நாமாவை சொல்லி சொல்லி அந்த நா தழுதழுக்க எம்பெருமானுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமாவளியை எல்லாரும் சொல்லின்னு இருக்கா. அதெல்லாம் கேட்டுண்டு நீயும் என்ன எம்பெருமான் நாம சங்கீர்த்தனம் பண்ணணும், எழுந்து வா அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணனை குறிச்சு பாடுறதுக்கு இந்த பாவையை எழுப்புறா ஆண்டாள். அடுத்த பாசுரத்துல நான் அடுத்த பாசுரத்துல நம்ம மேல அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.